ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஜெர்மனியில் நாங்கள் வந்து எப்படி காரை வாஷ் பண்ணுறோம்? நாங்கள் ஊரில் எல்லாம் வந்து நாங்கள் காரை கொண்டே விட்டால், வாகனத்தை கொண்டே விட்டால் அதை ஒரு ஆள் வந்து கழுவணும், எல்லாம் செய்ய வேணும். ஆனால் இங்கே வந்து அதுக்கும் ஒரு இடம் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக கழுவுறதுக்குன்ற ஒரு இடம் இருக்குது. நாங்கள் பில்லை பே பண்ணிட்டு உள்ளே போனோம்னா நாங்கள் காருக்குள்ளே இருக்க வேணும். ஸோ முன்னுக்கு எப்படி காரை கழுவி கொண்டு போகுதுன்றதையும் பார்க்கலாம். அதே சமயம் எங்கட காரையும் நாங்கள் எப்படி கழுவுறதை பார்க்கலாம். ஸோ தண்ணி போட்டு அதுக்குரிய ஷம்போ இதுகளெல்லாம் போட்டு காரை ரொம்ப வடியாக கிளியர் பண்ணுது. கிளியர் பண்ணி நாங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கும் போது எல்லாத்தையும் பார்த்தா ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வச்சு ஏதோ அடைச்சி விட்ட மாதிரி இருக்கும். பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலில் இருக்கும். இந்த கார் வந்து ஃபுல்லாக இது எல்லாம் ஷம்போலாம் போட்டு நல்லா செய்த கழுவினா பிறகு அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் தண்ணி எடுத்து அதை ஆட்டோமேட்டிக்காக கழுவும். கழுவி முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்குள்ளார நாங்கள் போகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வந்து எங்களோட காரில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏர் மூலமாக கழுவும். காற்று மூலமாக எல்லாம் கிளியர் பண்ணும். அப்புறம் நாங்கள் எங்களோட காருக்குள்ளே வந்து இருக்கிறத நம்ம கிளியர் பண்ணி கொண்டு போவோம்.